ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்தியான snacks recipe தான் பார்க்க போறோங்க. முறுக்கு தான் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. இந்த முறுக்கு வந்துட்டு அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து குழந்தைகள் வரைக்கும் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த முறுக்கு ரெசிபி வந்து டக்குன்னு நம்ம இன்னைக்கு சாப்பிடலாம்னு நினைச்சா இன்னைக்கு சுட்டு எடுத்துடலாங்க. அந்த மாதிரி மெத்தட் தான் உங்களுக்கு எப்படி செய்யலாம்னு காட்ட போறேங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் இன்னைக்கு 5 கப் இட்லி அரிசி எடுத்திருக்கேங்க. 5-6-20 இட்லி அரிசி 5 கப்புங்க. நீங்க எந்த டம்ளரோ பவுலோ எதுல வேணாலும் நம்ம அளந்து போட்டுக்கலாம். எதுலினாலும் 5 கப் எடுத்துக்கோங்க. அந்த 5 கப் இட்லி அரிசி வந்துட்டு நல்லா நம்ம தண்ணியில வந்துட்டு 2 டைம் அல்லது 3 டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி பிடிச்சி நல்லா கழிஞ்சு எடுத்துட்டு அந்த தண்ணி நீங்க வேஸ்ட் பண்ண வேண்டாம். பூ பூக்கிற செடி, ரோஸ் செடி, முல்லைப்பூ செடி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா பூ பூக்கும். அப்படியே கழிஞ்சிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சிருங்க. 4 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி கிரைண்டர்ல போட்டு நல்லா மாவு வந்து நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி நம்ப விட வேண்டாம். ஓரளவுக்கு கல்லாட்டு இருக்கிற மாதிரியே ஆட்டிக்கோங்க. அது பாட்டுக்கு ஆட்டிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ள வந்து இந்த பொட்டுக்கடலை மாவு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம 1 கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. அரிசி எதுல அளந்தீங்களோ அதுலயே தான் பொட்டுக்கடலையும் அளந்துக்கணும். 1 கப் 5 கப் அரிசிக்கு 1 கப் வந்து பொட்டுக்கடலை எடுத்துட்டுங்க. நல்லா மிக்சியில நைஸா அரைச்சிட்டு இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொட்டுக்கடலை வந்து நம்ம சலிச்சு 1 கப் பொட்டுக்கடலை வந்து நல்லா சலிச்சு இந்த மாதிரி மாவு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், 6 வரமிளகா, சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், வரமிளகா 6, கருவேப்பிலை தழை 1 கொத்து, பூண்டு வந்து ஒரு 15 விழுது எடுத்துக்கோங்க. ஊத்திட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சியில நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு நம்ம ஆட்டிட்டு இருந்தோம்ல கிரைண்டர்ல அரிசி ஆட்டிட்டு இருந்த மாவுல வந்துட்டு இந்த நம்ம அரைச்சு வச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு 3ல இருந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துனீங்கன்னா சரியா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொட்டு பாத்தீங்கன்னா வலுவலுவலுன்னு இருக்கணுங்க. நல்லா கையில இப்படி நசுக்குனா வலுவலுன்னு இருந்துச்சுனாவே நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தங்க. கொஞ்சோண்டு பருவருன்னு இருந்தாலும் மறுபடியும் ஆட்ட விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்திலேயே நல்லா மாவு வந்து இந்த மாதிரி வலுவலுன்னு ஆட்டிருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுட்டு வெள்ளை எள்ளு, நான் இன்னைக்கு கருப்பு எள்ளு இல்லைனால வெள்ளை எள்ளு வந்து 50 கிராம் எடுத்து அந்த மாவுக்குள்ள கலந்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஓமம் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூனுங்க. ஓமத்தை வந்து நல்லா இந்த மாதிரி கையில தேய்ச்சு உள்ள போட்டுக்கோங்க. வெள்ளை எள்ளு, ஓமம் இந்த ரெண்டையும் வந்துட்டு மாவுல ஆட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஒரு கப் வந்து பொட்டுக்கடல மாவு அரைச்சு சலிச்சு வச்சது இதுல சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு, வெள்ளை எள்ளு, ஓமம், பொட்டுக்கடல 1 கப் வந்து அரைச்சு சலிச்சதை இதுல சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கல்லாட்ட வருங்க. நல்லா இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கோணுங்க. பிசையறதுலதான் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்மளுக்கு பதம் வந்துட்டு கரெக்டா இந்த கன்சிஸ்டன்சி மாவு வரணுங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த முறுக்கு குழல் வச்சு அந்த அச்சு வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்ல முறுக்கு வேணுமோ அந்த அச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி போட்டு எடுத்தோம்னாவே நல்லா வந்துருங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம இந்த அரிகரண்டியில வந்து எண்ணெய் லைட்டா தடவிக்கோங்க. மாவு அதில் அப்பிக்குங்கிறக்காக தான் எண்ணெய் தடவுறோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி சுத்தி விட்டுக்கோங்க. சுத்த தெரியாதவங்க வந்துட்டு 8 மாதிரி 8 8 மாதிரி மேலே மேலே போட்டீங்கன்னாவே இந்த மாதிரி சுத்த வந்துருங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஒன்னொன்னா ஒன்னொன்னா டக்குன்னு இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாங்க. ஒருத்தரே செஞ்சிடலாம். உங்களுக்கு சுத்த வரலைன்னா அப்படியே நீங்க இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா 8 8 போட்டீங்கன்னாவே நெளி நெளியா வந்துருங்க. இந்த மாதிரி நல்லா போட்டு எடுத்துட்டு திருப்பி திருப்பி போட்டுருங்க. போட்டீங்கன்னாவே சூப்பரா முறுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. உங்களுக்கு முறுக்கு வந்து செய்ய தெரியாதவங்க கூட இந்த மெத்தட்ல செஞ்சு பழகிக்கலாங்க. இன்னைக்கு செய்யணும்னு நம்ம இன்னைக்கு முறுக்கு சாப்பிடணும்னு விருப்பப்பட்டோம்னா இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு 4 மணி நேரம் மட்டும் ஊற வச்சுட்டு ஆட்டி சுட்டுக்கலாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராகவும் இருக்கும். நல்ல ஹெல்தியான ரெசிபிங்கோடங்க. வீட்லயே செய்யலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம செவக்கும் வணங்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி லைட்டா செகப்பா வந்ததையுமே முறுக்கு வந்துட்டு உங்களுக்கு வெந்தது தெரியும், எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த அச்சு வந்து நான் மாத்தி இன்னைக்கு சுடுறேங்க. அந்த ஓலை பக்கடா மாதிரியும் நம்ம சுட்டுக்கலாம். அந்த ஓலை பக்கடாக்கு உண்டான அச்சை போட்டுட்டு மாவு வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி உள்ள வச்சுட்டுங்க. இந்த மாதிரி அமுத்திக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரா அழகா வருங்க. இந்த மாதிரி சுத்தி விட்டுருங்க. அதுவும் அதே மாதிரிதான் இப்படி ரவுண்ட் ஷேப்ல சுத்துனீங்கன்னா ஓகே. ஒரு டைம் சுத்துனீங்கன்னாவே நம்மளுக்கு நல்லா வந்துரும். அதுவும் ஒரு 2 மினிட்ஸ்ல இந்த மாதிரி வெந்துருங்க. வெந்தா திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஆடி 18 தீபாவளிக்கு எல்லாமே முறுக்கு வந்து நீங்க செஞ்சு பாருங்க. நம்ம வீட்லயே செஞ்ச திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். அவ்வளவுதாங்க, முறுக்கு ரெடி ஆயிருச்சு. சூப்பரான ஹெல்தியான முறுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. மறக்காம கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சீக்கிரம் மொத்தமாவே ஒரு 2 மணி நேரத்திலேயே நம்ம செஞ்சு எடுத்துடலாங்க. நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்கூடங்க. கடையில வாங்குறதுக்கு இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சுக்கலாங்க. புதுசா செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மெத்தட்ல செஞ்சு பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all. மீண்டும் நாளை சந்திக்கலாம்.